தேவனுடைய நன்மையில நம்முடைய கண்களை பதிக்கணும். தேவனை நல்லவரா பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய குறைவுகளையும் உங்களுடைய கஷ்டங்களையுமே பார்க்காதீங்க. தேவ ராஜ்யத்தை பாருங்க. அதுல தேவனை ராஜாவா பாருங்க. அந்த ராஜாவுடைய தான் எல்லாமே. பொண்ணு, வெள்ளி, மிருகம், ஏரி, கடல், என்னென்ன இந்த பூமியில இருக்குதோ. ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தாருன்னா அந்த ஏரி கடலெல்லாம் அந்த ராஜாவுக்கு தான் சொந்தம். ஒருவேளை இப்ப நம்ம இந்த டெமோக்ரஸி என்று சொல்லப்படுகிற ஜனநாயக நாட்டில் வாழ்றதுனால நமக்கு அது தெரியாம இருக்கலாம். ஆனா ராஜாக்களுடைய காலங்களில் ஒரு ராஜா ஒரு நாட்டை அரசாளுகிறார் என்றால் அந்த நாட்டில் இருக்கிற எல்லா பூச்சி வண்டு கூட யாருக்கு சொந்தம்னா அந்த ராஜாவுக்கு தான் சொந்தம். அப்படியே அந்த பூமியில் உள்ள எல்லாம் ராஜாதி ராஜாவுக்கு தான் சொந்தம். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவைகளை பகிர்ந்து கொடுக்கிறார். அவருடைய கிருபைகளை நாம தியானிக்கணும். அவருடைய கிருபைகளை தியானிக்கணும். அவரை பற்றி பெருசா பாருங்க. நான் யோசித்து பார்க்குறேன், அந்த உலகத்துல எவ்வளோ போட்டி பொறாமை, எவ்வளோ சண்டைகள். ஆனா நீங்க எங்கேயாவது ரெண்டு பறவை ஒன்னோட ஒண்ணு நேருக்கு நேர் மோதி செத்து போச்சுன்னு வாசித்திருக்கீங்களா? பறவை ரெண்டு மோதி படுகாயம் அப்படி என்னைக்காவது வாசித்திருக்கிறோமா? கிடையாது. உலகம் அவ்வளோ பெருசு, அவ்வளோ பெருசா தேவன் உண்டாக்கி இருக்கிறார். ரெண்டு பறவைங்க நேருக்கு நேர் மோதிக்கிட்டதா சரித்திரமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அவ்வளோ பெரியவரா பாருங்க. அவருடைய கிருபைகளை தியானிங்க. ஆகாயத்து பட்சிகளுக்கு போஷிக்கிற தேவன் அவர். காட்டு புஷ்பங்களுக்கு உடுத்து வைக்கிற கர்த்தர் அவர். எந்த புஷ்பமாவது வளர போராடி இருக்குதா? எந்த புஷ்பமும் வளர போராடினதில்லை. அது தேவன் தருகிற காற்று, தேவன் தருகிற மழை, தேவன் தருகிற வெளிச்சம், இப்படி எல்லாமே தேவன் இருந்து பெற்று அழகா வளருது. அது எந்த செடியோடு போட்டி போடுறது இல்லை. எல்லாவற்றோடும் எல்லாவற்றையும் அது தேவனிடத்திலிருந்து பெறுகிறது, நன்றாக வளர்கிறது. நாமும் கூட அப்படிதான் வாழணும். அப்படி வாழும்படியாக தான் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டவர்களாக, தேவனுடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக நாம செழிக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும். காட்டு புஷ்பங்களை விட நமக்கு நன்றாக உடுத்துகிற கர்த்தர், காட்டு பறவைகளை விட நமக்கு நன்றாக போஷிக்கிற கர்த்தர். நம்முடைய கண்களை எதன் மேல் வைக்கிறோம், எதை நோக்கி பார்க்கிறோம், எதன் மேல நம்முடைய நம்பிக்கை இருக்குது, அதான் இங்க பிரச்சனை. இங்க நீங்க எவ்வளவு வச்சிட்டு இருக்கீங்கன்றது பிரச்சனை இல்லை. இங்க எதன் மேல உங்க நம்பிக்கையை வச்சிட்டு இருக்கிறீங்கன்றதுதான் இங்க நமக்கு முன்பாக இருக்கிற கேள்வி. பாருங்க, நமக்கு முன்பாக இருக்கிற கேள்வியே இதுதான். நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்கு? அநேகர் கர்த்தர் மேலன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்பிக்கை யார் மேல தெரியுமா இருக்கு? எங்க நம்பிக்கை பணத்து மேலலாம் இல்லைங்க, கர்த்தர் மேலதான் அப்படி சொல்லுவாங்க. ஆனா நம்பிக்கை யார் மேல தெரியுமா இருக்குது?
அவங்க சம்பாத்தியத்தின் மேல இருக்குது. நம்பிக்கை எதன் மேல இருக்குது? அவங்களோட துணைவருடைய சம்பாத்தியத்தின் மேல இருக்குது. நம்பிக்கை எதன் மேல இருக்குது? முதிர்ச்சி அடைய போகிற காப்பீட்டு திட்டத்தின் மேல இருக்குது. எனக்கு வரப்போகுதுங்க, மெச்சூரிட்டி ஃபண்ட் வருது, அது வந்தால் தான் நீங்கும் அப்படின்றாங்க. அது வர்றதுக்கு முன்னால அந்த பேங்கே திவால் ஆயிடுது. உங்களோட நம்பிக்கை அது மேல வைக்காதீங்க. அதெல்லாம் இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுக்கோங்க, எல்லாம் வச்சுக்கோங்க. ஆனா உங்க நம்பிக்கை அது மேல இருக்கக்கூடாது. நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கணும். கர்த்தர் நம்மை செழிக்க பண்ணுகிறார் என்பதை நினைக்கணும். தேவனை கஞ்சத்தனம் கொண்டு வர போல பார்க்கக்கூடாது. மிக முக்கியமா நாம நல்லா இருந்தா அவர் வயிறு எரியுதுன்னு மாதிரி நினைக்கக்கூடாது. தேவன் செழிப்பின் விரோதி அல்ல. நாம நல்லா இருந்தா அவரோட வயிறு எரியாது. ஐயோ இவனுக்கு நாலு கார் இருக்குதே அப்படின்னு தேவன் ஒரு நாள் உங்களை பார்த்து வயிறு எரிய போறது இல்லை. நீங்க நல்லா இருந்தா அவர் சந்தோஷப்பட போறார். அந்த அறிவு நமக்குள்ள வரணும். வேதம் சொல்லுகிறது உபாகமம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு தருகிறவர் என்று சொல்லிட்டு உன் தேவனாய கர்த்தரை நினைப்பாயாக என்று சொல்லப்பட்டு பாருங்க. தேவனாய கர்த்தரை நினைப்பாயாகனா, ஆமா உட்காரும் போது நான் அவரை தான் நினைக்கிறேன், எழும்பும் போது அவரை தான் நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. எழும்ப முடியாம கையை காலை ஏசப்பா அப்படின்னு ஊனிக்கிட்டு எழும்புறோமே, அது கிடையாது தேவனை நினைக்கிறதுன்றது. உன் தேவனாகிய கர்த்தரை என்னவென்று நீ நினைக்கிறாய், அதான் ரொம்ப முக்கியம். அவரை ரட்சிக்கிறவர் என்று நினைத்தால் ரட்சிப்படைகிறோம், சுகமளிக்கிறவர் என்று நினைத்தால் சுகமடைகிறோம். அவர் நம்மை செழிக்க பண்ணுகிறவர் என்று நினைக்கும் பொழுதுதான் நாம் செழிப்படைய முடியும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்னு ஒரு வசனம் இருக்கு. பல இடங்கள்ல நான் அதை பார்க்கிறேன். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க. கர்த்தரை என்ன நம்புறவன் செழிப்பான், அதான் கேள்வி. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். கர்த்தர் ஒருத்தர் இருக்கிறார் நம்புறவன் செழிப்பாங்களா? கர்த்தர் செழிக்க பண்ணுகிறார் என்று நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். கர்த்தர் நம்மை செழிக்க பண்ணுவார் என்று நம்புகிறவர்கள் தான் செழிப்பார்கள். நீங்கள் எப்படிப்பட்ட தேவன் மேல் உங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள்? செழிக்க பண்ணுகிறவர் மேலா? இந்த நாளிலே அந்த நம்பிக்கையை நீங்கள் வைத்துக் கொள்ளும்படியாய் உங்களை கேட்டு.